ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகம்பத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு புதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமது சேனல் நேயர்களுக்கு எல்லாம் நிறைவாகட்டும். கோவிலுக்கு போகிறோம், எல்லாருமே கோவிலுக்கு போகிறோம். அவசர கதியில் போகிறோம். போகிற வழியில் அப்படி டக்குன்னு ஒரு சுற்று சுற்றி டபார்னு வெளியே வந்து வண்டி எடுத்துகிட்டு வேலைக்கு போய்ட்றோம். அப்போ ஒவ்வொரு கோவிலுக்கு போக போகிறது ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு விதமான முறைகள். நம்ம வலம் வருவதுங்கிறது பிரதட்சணம் செய்வது, கோயிலை சுற்றி வலம் வரோம் இல்லையா, சுற்றி வருவது எத்தனை முறை வரணும், எந்த தெய்வத்துக்கு எவ்வளவு முறை வலம் வருவது அவசியம் அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த பிரதட்சணம் செய்வதுங்கிறதுல அடிப்பிரதட்சணம்னு ஒரு விஷயம், நிதானமாக சுற்றி வர்றதுங்கிறது. எப்படி சுற்றி வரணும்? சர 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 சரான்னு வாக்கிங் போகிறப்ப வேகமாக நடக்கிற மாதிரிலாம் சுற்றக்கூடாது. ஒரு கர்ப்பிணி பெண் கர்ப்பிணி பெண் நிறைமாத கர்ப்பிணி பெண் ஒரு குடம் நிறைய தண்ணீரை வைத்து கொண்டு நடந்தால் எப்படி நடப்பாள்? இமேஜின் பண்ணிக்கோங்க. ஒரு கர்ப்பிணி பெண் குடம் நிறைந்த நிறை குடத்துடன் தண்ணீரை வைத்துக்கொண்டு அவள் நடக்கும் பொழுது எப்படி நடப்பாளோ அப்படி இருக்கணும் உங்களோட பிரதட்சணம். வலம் வருவதுன்னு அப்படி நம்ம நிறைய பேர் போகிறோம், சரப்புற சரப்புற சரப்புறான்னு போவோம். போனால் சுற்றினா ஆச்சு டக் ஓடிட்டோம். டெய்லி ஒரு நாளாவது நம்ம இந்த முறைகளில் இறைவனை வழிபடணும். ஒவ்வொரு மதத்திலும் வழிபாட்டிற்கு அப்படிங்கிறத வழிபாட்டு தலத்திற்கு சென்றால் ஒவ்வொரு வழிமுறை. இப்போ ஹஜ் பயணம்னு போகிறாங்க, அங்கே போனால் அங்கே ஒரு வழிமுறை இருக்குது, அதுபடி தான் இருக்கணும். இப்போ ஒரு தேவாலயத்துக்கு போகிறோம், அங்கே போனால் அங்கே ஒரு முறை இருக்குது. அப்போ நம்மளுடைய ஹிந்து சனாதன முறைக்கு என்ன, எப்படி வர வேண்டும், எப்படி இருக்கணும்? கொடிமரத்திற்கு முன்பாக, இப்போ கொடிமரம் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போனீங்கன்னா எப்படி வலம் வர வேண்டும், கொடிமரத்திற்கு முன்பாக எப்படி வணங்க வேண்டும், இப்படி சிறிது நேரமாவது அங்கே அமர்ந்து விட்டு வரணும். ஆனால் கோவிலுக்கு சென்றால் நமக்கு வந்து எத்தனை நேரம் ஆகுதுன்னு தெரியறதில்ல, கூட்டமாக இருக்குது, டக்குன்னு கிளம்புறோம், சாமியை பார்த்து இப்படி இப்படின்ட்டு ஓடிடுறோம். அப்படிலாம் இல்லாமல் எந்த தெய்வத்தின் கோவிலுக்கு சென்றாலும் அந்த தெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும்னு பார்க்கணும். முதல் செல்ஃபோனை நம்ம வந்து சைலண்டில் வச்சுக்கணும், அந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. அடுத்தது கோயிலில் நின்றுட்டு வேண்டாத வேலைகள், செல்ஃபிகள், இதெல்லாம் நீங்கள் வெளியே வந்துட்டு பண்ணுங்கள். நம்ம இப்போ எல்லா இடமும் எப்படி ஆகிட்டோம்னா அங்கே விபத்து நடந்து எரிஞ்சிட்ருக்கோம், எல்லாம் செல்ஃபோனை தூக்கிட்டு இப்படி என்னையா அது எங் என்னையா பண்ணி வச்சுருக்கோங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. தெய்வத்தின் நாமத்தை சொல்லணும், அதிகமாக பேசாமல் மௌனமாக தான் ஒரு கோயிலில் இருக்கணும். அந்த தலை வாசல் படி கோவில் அதை மிதிக்காமல் உள்ளே போகணும்.
நிறைய சொல்லியிருக்காங்க. மந்திரங்களை சொல்லியபடியே போகணும். இறை எண்ணம் மாத்திரம்தான் அங்கே இருக்கணும். சும்மா அங்கே போயிட்டு நம்மளுடைய ஃபோன் அடித்து அதை பேசி நல்ல விஷயமாகவும் இருக்கலாம், கெட்ட விஷயமாகவும் இருக்கலாம் ஒரு கோயிலுக்கு போகும்போது. அதனால் அதெல்லாம் வேண்டாம். போயிட்டு நம்ம எத்தனை வேண்டுதல், நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேற எத்தனை முறை வலம் வரணுங்கிறப்போ இங்கே ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி சொல்லி வச்சுருக்கான். கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்து ஒரு முறையாவது ஆலயத்தை வந்து வழிபடுவது இந்துக்களுடைய ஒரு வழக்கம். இவற்றில் பல வகைகள் உண்டு. நாம் ஒரு பிரார்த்தனை வைத்து நான் ஒரு நூற்றி எட்டு முறை பிரதட்சணம் செய்கிறேன்னா அது உங்களுடைய பிரார்த்தனையை சார்ந்தது. இப்போ ராகவேந்திரர், சாய்பாபா, நிறைய மகான்கள் இருக்காங்க. மகான்களை வழிபடும் பொழுது அதுக்கு விரத நியமங்களை கடைபிடித்து, எப்படி சபரிமலைக்கு விரதம் இருக்கோமோ அதே மாதிரி விரதம் இருந்து அந்த மகான்களுடைய அந்த சந்நிதிக்கு சென்று குளித்து சென்று, அங்கேயே குளிக்கிற வாய்ப்பு இருந்ததுன்னா அங்கேயே குளித்து அந்த நல்ல மடியான சுத்தமான வஸ்திரங்களை உடுத்தி அங்கே பிரதட்சணம் வந்து பதினோரு ஒன்பது முறை, பதினோரு முறை, பதினாறு முறை, இருபத்தோரு முறை, இருபத்தி நாலு முறை, முப்பத்தி ரெண்டு முறை, நாற்பத்தெட்டு பிரதட்சணம், நாற்பத்தெட்டு நமஸ்காரம், நாற்பத்தெட்டு முறை வலம் வருதல். ஒவ்வொரு வலத்திற்கும் ஒரு நமஸ்காரம் அல்லது நான்கு மூலைகளுக்கு நமஸ்காரம்னு எடுத்திருக்காங்க. அந்த கோவிலினுடைய அந்த நான்கு மூலை, அந்த கர்ப்பகிரகத்தினுடைய நான்கு மூலைகள். இப்படி ஒரு சுற்றுக்கு நாலு நமஸ்காரம்னா நீங்கள் ஒரு பன்னெண்டு சுற்று சுற்றுனீங்கன்னா நாற்பத்தெட்டு நமஸ்காரம் வரும். இப்படி செய்வதுன்னு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அப்போ எப்படி நான் தெய்வங்களை வழிபட வேண்டும், எந்தெந்த தெய்வத்திற்கு என்னென்ன மாதிரியான அப்படின்னு பார்த்தோம்னா, விநாயகப் பெருமானை வழிபடுறீங்க, போகிறீங்க, தலைக்கு கூட்டிட்டு தோப்புக்கரணம் போட்டு எல்லாம் பண்ணிட்டு மூன்று முறை விநாயகரை வலம் வந்து வழிபடணும். மூன்று நமஸ்காரங்கள் விழுந்து வணங்குதல்ங்கிறத செய்யுங்க. சனி பகவானை ஏழு முறை, நவகிரகத்தில் சனி பகவானுக்கு மாத்திரம் ஏழு முறை வலம் வந்து வழிபடணும். சூரிய பகவானுக்கு ரெண்டு ரெண்டு முறை வந்தால் போதும். அப்போ ஏழு ரெண்டு ஒம்பது முறை வலம் வரோம் நம்ம நவகிரகங்களை. ராமர், கிருஷ்ணர் மற்றும் பெருமாள் சம்பந்தமான தெய்வங்களுக்கு எல்லாமே நான்கு முறை வலம் வரணும். மூணு இல்லை நாலு, நாலு முறை வலம் வரணும். துர்க்கை அம்மன் சார்ந்த, அம்பாள் சார்ந்த வழிபடுபவர்கள் ஒரு முறை மட்டும் வலம் வரணும். துர்க்கையை, துர்க்கை அம்மனை வழிபடுபவர்கள் ஒரு பிரதட்சணம் தான். சிவபெருமானை வழிபடும் பொழுது ரொம்ப முக்கியம், நம்ம சரார்னு இப்படி வந்துடுறோம். அந்த அபிஷேக தண்ணீர் வந்து இறங்குது இல்லையா, அது அந்த கோமுகம்னு சொல்கிறோம். முதல்ல இப்படி வந்து அந்த கோமுகம் வரைக்கும் ஒரு தடவை வரணும். திருப்பியும் ரிட்டன் சாமி கிட்ட வந்து அந்த கோமுகத்துக்கிட்ட திருப்பியும் வரணும். திருப்பியும் இப்படி வந்து கோமுகம், திருப்பியும் கோமுகத்துலேருந்து ரிட்டன் அந்த சண்டிகேஸ்வரர், திரும்பி சண்டிகேஸ்வரர்லேருந்து கோமுகம்னு, இது சோமசூத்திர பிரதட்சணம்னு சொல்லுவாங்க. இப்படி நான்கு முறையோ மூன்று முறை இந்த சோமசூத்திர பிரதட்சணமாக சிவனை வழிபடுவது.
ரொம்ப அவசியம் அது. அதுவும் பிரதோஷ காலத்தில், முக்கியமாக பிரதோஷ காலத்தில் அபிஷேக ஆராதனைகள் முடிஞ்சு கொஞ்சம் கோவில் கூட்டம் கம்மியாச்சுன்னா நீங்கள் போய் இந்த சோமசூத்திர பிரதட்சணம்னு அதுக்கு சொல்லுவாங்க. எங்கே சண்டிகேஷ் முதல்ல எங்கே ஆரம்பிக்கணும்? சிவன்லேருந்து ஆரம்பிக்கணும். சிவன் முன்னாடி நின்று வணங்கி அங்கிருந்து ஆரம்பித்து அந்த கோமுகம் வரைக்கும் வரணும். திரும்பி கோமுகத்திலேருந்து ரிட்டன் பேக், அதாவது ரிவர்ஸாக திருப்பியும் சண்டிகேஸ்வரர்கிட்ட வந்து வணங்கணும். திருப்பியும் அங்கேருந்து போய் திரும்பியும் கோமுகம், திரும்பியும் கோமுகத்திலிருந்து சண்டிகேஸ்வரர்னு இப்படி இங்கே ஆரம்பித்து ஒன்று ரெண்டு மூணு நான்கு முறை இந்த பிரதட்சணத்தை செய்து முடிக்க சிவபெருமானுடைய வழிபாட்டுக்கு இது ஒரு சிறப்பான அமை அமைப்பாக இருக்கும். இப்படி பிரதட்சணம் பிரதோஷ வேளத்தில் இந்த சோமசூத்திர பிரதட்சணம் அப்படிங்கிறத பண்ணிங்கன்னா விசேஷமான பலன், விசேஷமான பலன். அதே போல் இந்த மகான்களுடைய சந்நிதிக்கு செல்லும் பொழுது ஒரு எனக்கு ஒரு காரியம் ஆகணும், எனக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன் போய் அங்கே எனக்கு கல்யாணம் ஆகணும், இல்லையா வேலை கிடைக்கணும், குழந்தை பாக்கியம் வரணும் அப்படின்னு நினச்சி நான் ஒரு கோரிக்கையை வைத்து சங்கல்பித்து கொண்டு, சங்கல்பம்னா நான் உறுதிமொழி எடுத்துக்கொண்டு இத்தனை நாளைக்கு மூணு நாள் விரதம் இருந்து பிரதட்சணம் பண்ணுறேன், ஏழு நாள் விரதம் இருந்து பிரதட்சணம் பண்ணுறேன், பதினோரு நாள் பண்ணுறேன்னு இப்படி வேண்டிக்கிட்டு அங்கே போய் நீங்கள் ஒரு பன்னிரெண்டு பிரதட்சணம் அங்கே சு வலம் வருவது, ஒரு பிரதட்சணத்திற்கு ஒரு சுற்றுக்கு நான்கு திக்குகளிலும் நமஸ்கரித்து விழுந்து தொழுதல் அப்படிங்கிறோம். அப்படி நமஸ்காரம் பண்ணி எந்திரிச்சு இப்படி பிரதட்சணங்களை வலம் வருவது மூலமாகவும் கூட அதுவே எளிய பரிகாரமாக ஒன்று, ஆரோக்கியத்திற்கு நல்லது. பிரதட்சண நமஸ்காரம்ங்கிறது எவ்வளோ பெரிய ஆரோக்கியத்திற்கு மிகப்பெரிய நன்மையை தருவதாக இருக்கும். ஆஞ்சநேயரை எத்தனை முறை வலம் வரணும் அப்படின்னா ஆஞ்சநேயரை மூன்று முறை வலம் வருங்க. முருகப்பெருமானுக்கு ஆறு முறை வரணும். முருகப்பெருமானுக்கு ஆறு முறை, நவக்கிரகங்களுக்கு ஒன்பது முறை. சனி தனியாக இருக்காரு, சூரியன் தனியாக இருக்காருன்னா தான் ஏழு ரெண்டுங்கிற முறைகளில் வரணும். மகாலட்சுமி தாயாரை ஐந்து முறை, அஞ்சு வலம் முறை வலம் வந்து நமஸ்காரம் பண்ணணும். அரச மரத்தை ஏழு முறை வலம் வரணும். அரச மரத்தை ஏழு முறை வலம் வரணும். மகான்கள் ஜீவ சமாதிகள் எல்லாம் போகிறப்போ, சித்தர்கள் ஜீவசமாதிகளுக்கெல்லாம் போகிறோம்னா அங்கே நான்கு முறை வலம் வந்து வழிபட வேண்டும். ஒரு முறை கோவிலை முழுவதுமாக வலம் வந்து வழிபட்டால் தடைகள் நீங்கி வெற்றிகளை கிடைக்கும். மூன்று முறை ஆட்சி, அதிகாரம், செல்வாக்கு, லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். ஐந்து முறைங்கிறப்ப பிறவா நிலையை தரும். வெள்ளிக்கிழமை துவங்கி செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை துவங்கி செவ்வாய்க்கிழமை வரை தொடர்ந்து நீங்கள் தினமும் ஆலயத்திற்கு சென்று ஐந்து முறை வலம் வந்தால் நினைத்த காரியத்தை சாதிக்கலாம். ஆறு முறை பண்ணினீங்கன்னா எதிரிகளை வெல்லும் திறன். ஏழு முறைங்கிறது நினைத்த காரியங்கள் நீங்கும் அப்படின்னு இந்த நிறைய பிரதட்சணத்தினுடைய முறைகள். நூற்றி எட்டு முறை வலம் வந்து விட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இரநூத்தெட்டு முறை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும் அப்படின்னு இந்த பிரதட்சணங்களுக்கு இவ்வளவு பலன்களை சொல்லியிருக்காங்க. பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.